ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் மட்டன் குழம்பு தான் செய்கிறேன். பட்டை கிராம்புலாம் போட்டு தாளிச்சிட்டு, அப்புறம் வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கிட்டு, அப்புறம் இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு குழம்பு மசாலாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி சிம்மில் வச்சு வேக வச்சு த தேங்காயும் இது வந்து குழம்பு மசாலாத்தூள் போட்டு வேக வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு கூடையும் பட்டை கிராம்பு போட்டு அரைச்சிருக்கேன். இது வந்து பால் கொழுக்கட்டை செய்கிற மாதிரி தான். இது வந்து பெரிய பெரிய உருண்டையாக போட்டு வேக வச்சுருக்கு. இதுக்கு பேர் வந்து கறி தக்கடி செய்கிறது தான். இது வந்து முஸ்லீம்காரங்க வந்து இந்த டிஷ்ஷு செய்வாங்களாம். எங்கள் அக்கா வெளியூரில் குடியிருக்கும் போது பக்கத்து வீட்டுக்காரங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காங்க. அவங்க முஸ்லீம்காரங்க வீட்டில் இந்த டிஷ்ஷு செய்வாங்களாம் அடிக்கடி, ஃபேமஸாக. ஆனால் அதான் நம்ம பால் கொழுக்கட்டை சின்ன சின்ன உருண்டையாக செய்வோம்ல, அவங்க வந்து பெருசாக போட்டு செய்கிறாங்க, அவ்வளோதான். அப்புறம் ரெண்டு லெக் பீஸு சில்லி சிக்கனு.
என்ன சூடான பார்க்கலாமா?
இதுதான் அந்த இதுக்கு பேர் கறி தக்கடியாம். மட்டன் குழம்பு செஞ்சு அதில் ஊற்றி அப்படியே ஊற வச்சு சாப்பிடுவாங்களாம். இதுக்கு பேர் கறி தக்கடியாம். எங்கள் அக்கா தான் சொன்னாங்க, அதான் இன்றைக்கி செஞ்சோம்.
அது உள்ள எல்லாம் வந்துருச்சான்னு பாரு.
நல்லா தான் இருக்குது மட்டனில் ஊற வச்சு சாப்பிட்றதுக்கு. ரெண்டே ரெண்டு லெக் பீஸு சிக்கன் கிரேவி வந்து செய்யலை, அப்புறமா செய்யணும்.
நீ என்ன சொன்ன பெரியம்மாட்ட?
லெக் பீஸை மட்டும் எடுத்து வறுத்தாச்சு.
பிரியாணி வச்சு சிக்கன் ஃப்ரை பண்ண போறேன்னு சொன்னியா?
இது வந்து மட்டன் குழம்பு செஞ்சு முடித்தாச்சு.
இல்ல, அம்மா அப்படி பண்ண போறேன்னு சொல்லிட்டு உன்கிட்ட ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல அப்படின்னு சொல்லி உன்கிட்ட சொன்னேன்ல இத
வில்லேஜில் உள்ள மட்டன் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. இது வந்து வில்லேஜ் மட்டனில் செஞ்சது. வில்லேஜில் வந்து மட்டன் வந்து ஆயரூவா, கறியும் எலும்பும் சேர்த்து ஆயரூவா.
மட்டன் குழம்பு வைக்கிறது அதான் பெரியம்மா சொல்லிட்டு. இல்ல, மட்டன் குழம்புனா பெரியம்மா நினைச்சிட்டு நினைச்சிருப்பேன் மட்டன் குழம்பு வச்சுட்டேன்.
தனி கறி அப்படின்னா ஆயிரத்தி இரநூறுவாயாம். இது குழம்பு மசாலாத்தூள் போட்டு தான் செஞ்சோம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. இங்கே உள்ள மட்டனில் எப்படி அந்த அளவுக்கு டேஸ்ட் வருதுன்னு தெரியல.
ஆடு எப்படி இருக்கு? நல்லா இதுவா? ஆடு எப்படி இருக்கு? ஆடு எப்படி இருக்கு?
சிட்டியில் எவ்வளோ தான் போட்டு நம்ம வாசமாக பட்டை கிராம்புலாம் போட்டு செஞ்சாலும் டேஸ்ட்டும் வராது, வாசமும் வராது.
பயங்கரமா இருக்குமா? ஆ ம் எலும்பு போடலைன்னா கேட்டுச்சா? ம் பெரியம்மா எலும்பு திங்கிற அளவுக்கு பழக்கத்துல இருக்கியாப்பா?
இதுக்கு பேர் தான் கறி தக்கடியாங்க. வேக வச்சு மட்டன் குழம்பு ஊற்றி சாப்பிடணுமா, நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா.
உன்னைய மாதிரியா நாலு பள்ளி எடுத்துட்டு உட்காந்துருக்கேன் இந்த வயசுல.
எங்கள் அக்கா விரும்பி சாப்பிட்டாங்க. ஆனால் எனக்கு ஆனால் நல்லா தான் இருந்துச்சு. ஊற வச்சு ஒன்று எடுத்து சாப்பிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. கறி தக்கடி நல்லா தான் இருக்குது. பார்க்கறதுக்கும் நல்லா தான் இருக்குது, சாப்பிட்றதுக்கும் நல்லா தான் இருக்குது. அரிசி மாவில் அப்படியே ஒரு பால் கொழுக்கட்டை செய்கிற மாதிரி வேக வைக்கணும், அவ்வளோதான்.
ஒரே எடுத்து.
சர்க்கரை அள்ளி போட்டுறாதுங்க, வெறும் உப்பு கொழுக்கட்டை மாதிரி தான் செஞ்சு அப்படி இது வந்து ஊற வைக்கிறது.
ம் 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 போதும்.
இப்படி ஊற வச்சு சாப்பிடணுமா, நல்லா டேஸ்ட்டாக இருக்குமா. நானே இந்த டிஷ்ஷை தான் முதல் தடவையாக கேட்குறேன், செய்கிறேன், செஞ்சு சாப்பிட்ருக்கோம். நீங்களும் இந்த மாதிரி கறி தக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. உருண்டை கொஞ்சம் சின்ன சின்னதாக உருட்டுங்க, நல்லாயிருக்கும். இது வந்து பெருசு பெருசாக இருக்கிறதுனால கொஞ்சம் உள்ளுக்குள்ளே இறங்க நேரம் ஆகும்.
நான் மட்டன், எங்கள் அக்கா வந்து சிக்கன் சாப்பிட மாட்டாங்க. அதனால் மட்டன் குழம்பு, எங்களுக்கு சிக்கனு. அதனால் எங்கள் அக்காவுக்கு வச்ச குழம்பு நாங்கள் கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்ருக்குறோம்.
அங்க வைக்காத, இங்க வை.
எங்களுக்கு லெக் பீஸ் வறுத்துருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.